மல்லிகா, சும்மா சொல்லக்கூடாதுடி, பழைய வீடாக இருந்தாலும் நல்லா விலாசமாக தான் இருக்கு. நல்லா காத்தோட்டமா மனுஷங்க தங்குறதுக்கு நல்லா ஏத்த இடமா தான் இருக்கு. இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மக்கா.
ஆமாம்மா, நம்ம அப்பா இருந்த காலத்துல நம்ம இப்படிப்பட்ட வீட்டில் தானே இருந்துட்டு இருந்தோம்.
ஆ சரியா சொன்னேன். எனக்கும் உங்கள் ஐயாவோட வாழ்ந்த ஞாபகம் தான் இருக்கு பார்த்துக்க. அப்போல்லாம் என்ன அழகாக வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு வீட்டில் தானே வாழ்ந்தோம். இந்த வீட்டுக்கு வந்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம்லாம் வந்துருச்சுடி. ஏண்டி இதுக்கு எம்பிட்டு வாடகை?
ஏம்மா வாடகைலாம் கம்மி தாம்மா. நம்ம ஊர் தலைவர் ஐயா இருக்கார்ல, அதான் நீ கூட பார்த்துருப்பியே.
ஆ தெரியும் முடி தெரியும்.
ஆ அவர் தான் காலை தம்பிக்காக பேசி அட்வான்ஸ் கூட இல்லாமல் வாடகையை கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு. வீட்டு ஓனர் இங்கே எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன், வெளியூரில் இருக்காங்களாம். வீட்டை நல்ல ஆளுங்க இருந்தால் போதும் விடுறான்னு இருக்காங்க. சரி, உமாவும் காலையினை விட நல்ல ஆளுக்கு எங்கே போகிறது? அதான் ஐயா இவங்களே இருக்கட்டும்னு சொல்லி இருக்க வச்சுட்டாரு.
சந்தோஷம் அடி சந்தோஷம். இங்கே வந்தாவது அந்த பிள்ளைங்க நல்லா இருந்தா சரி.
ம் ஆமாம்மா.
ஏக்கா இந்த பூண்டு எல்லாத்தையும் உரிச்சிட்டுமா? ஏண்டி இம்புட்டு செய்யறான், இந்த பூண்டை கூட உரிக்க முடியாத உன்னால? எல்லாத்தையும் உரிச்சு வை. சரிம்மா, இப்போ யார் முடியலன்னது? சரி சரி, உங்க அண்ணி எங்கடி வந்ததுலேருந்து ஆளையே காணோம். ஏமா உள்ளதாம்மா இருக்காங்க, ஏதோ வேலையா, டவரே இல்லை, நெட்டே கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரே புலம்பல்மா. ஆமாண்டி, சீமையிலே இவ ஒருத்தி தான் வேலைக்கு போறா. எப்போ பாரு அது பண்ணணும் இது பண்ணணும்னு ஃபோன் எடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கா. நிஜமாலே வேலை தான் பார்க்குறாளா இல்லை உட்காந்து வேற எதுவும் பண்ணுறாளான்னு தெரிய மாட்டேங்குதுடியா.
ஏம்மா நீ இப்படி? அவங்க பாவம் அண்ணனுக்கு உறுதுணையா இருக்கணும்னு வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள போய் இப்பெல்லாம் சொல்லலாமா பாரு.
ஏண்டி நான் என்ன பொழுது நிற்கமா சொல்கிறேன்? ரெண்டு நாள் ஊருக்கு வந்திருக்கா, நாத்தனாக்காரி கல்யாண விஷயமா வந்திருக்கோம், பொண்ணை கட்டி கொடுத்த வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நினப்பு இருக்கா அவளுக்கு? எப்போ பாரு ஃபோனை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தா. நம்ம சரி விடு, உன் மாமியார் என்ன நினைப்பாங்க? அந்த இடத்துல எப்படியா இருக்கிறது?
ஏம்மா மதன், நீ இன்னைக்கு நேத்தா பாக்குற? அவங்க அன்னையிலேருந்து இப்படி தானே, கொஞ்சம் பொறுத்து போமா. அவங்கள மாற்ற முடியாது, நம்ம தான் எப்போதும் போல பழகிக்கிட்டு போனோம்.
ஆமாம், அவளை ஒன்று சொல்லிட்டா நீயும் உன் தங்கச்சிக்காரியும் வந்துடுவீங்க. என்னத்த சொல்ல, அதுவும் திருந்த மாட்டேங்குது, நீங்களும் அதை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்பா என்ன மல்லிகா, வேலையெல்லாம் ஆயிடுச்சா?
அதெல்லாம் ஆயிட்டு இருக்கு மதனி.
ஆ நீ பாட்டுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காத, சட்டு புட்டுன்னு சமைச்சா சாப்பிட்டுட்டு வீடை பார்த்து போகலாம். இந்த வீடு பார்க்க பெருசாக இருந்தாலும் ரூம் எல்லாம் ஒன்றும் இல்லையே, இருக்கிறதே ஒரு ரூம் தான். அதில் நம்ம போய் உட்காந்துக்கிட்டா மற்றவங்களாம் வெளியில எந்திரிச்சு வர முடியும்.
மதனி யாரும் வரமாட்டாங்க மதனி, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
வேணாம் வேணாம், எனக்கு உள்ளே படுத்திருக்க சும்மா போர் அடிக்குது. பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு எவ்வளவோ பரவாயில்ல, டவர் கிடைக்குது பார்த்துக்கோ.
அப்படியா? சந்தோஷம் மதனி, சந்தோஷம். நீங்க ஏதோ செய்யணும் நீங்களா அதெல்லாம் பண்ணிட்டீங்களா?
அது ஒன்றும் இல்லை, வரலங்கிறதுக்கு ரெண்டு மெயில் போடணும், அதுதான். நல்ல வேலை சென்ட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக இங்கே வந்ததும் நல்லதாக போச்சு. ம் அதுக்கு தான் பெரியவங்க சொன்னால் கேட்கணுங்கிறது, வரமாட்டேன் போக மாட்டேங்க கூடாது. சரி சரி. ஏண்டியம்மா, இங்கே எல்லா பொம்பளையாலும் நின்று வேலை பார்க்குறமே, உனக்கு ஏதாவது கூட மாட ஒத்தாசை செய்யணும்னு இருக்கா? எப்போ பாரு உட்காந்துக்கிட்டு போனை நோண்டிக்கிட்டே இருக்கியே, சரியா பாரு. ஐயோ என்ன கிளவி நம்ம பக்கம் யூட்டம் அடிக்குது. ம் பெரிய முல்ல, அந்த பூண்டை எடுத்து அவகிட்ட கொடு, பூண்டையாவது உரிச்சு தரட்டும்.
என்ன நான் இல்லாம ஒரே பேச்சு சத்தமா இருக்கு?
ஆ நல்ல வேலை உமா, நீ வந்த.
என்ன எங்கள் அத்தை இந்த பூண்டெல்லாம் உரிச்சு வைக்க சொல்கிறாங்க. எனக்கு செய்யலாம், அதனால ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே வந்து நான் வேலை செஞ்சேன்னு வையேன், உன் மனசு வருத்தப்படும் பாரு. அதான் நீ வருத்தப்படக்கூடாதுன்னு நான் வேலை எதுவும் செய்யாமல் இருக்கேன். உனக்கு சரின்னா சொல்லு, நான் எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கேன். இது திருந்தாது.
அட மதினி, என்ன இது? நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வேலை செஞ்சா என் மனசு தாங்காது சொல்லிட்டேன். நீங்கள் ஒரு வேலையும் செய்யக்கூடாது. உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
ஆ அதுதான், நீயே உங்கள் அம்மாவுக்கு எடுத்து சொல்லு. நான் செஞ்சால் உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ம், நீயே உங்கள் அம்மாவுக்கு எடுத்து சொல்லு.
ஏம்மா மதனி ஒன்றும் சொல்லாதீங்கம்மா, நானே எல்லாம் செஞ்சிருவேன். நீங்களும் ஒரு வேலையும் செய்ய வேணாம். எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க. பொழுதுனைக்கும் வீட்டில் வேலை பார்த்துட்டு தானே கிடக்கீங்க. இன்னைக்கு நான் செய்கிறேன், எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன்.
அட உமா, அவ தான் கூறுகட்டு போய் பேசுறானா, நீ வேற. ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சால் வேலை செய்யறது தெரியாது. எல்லாரும் சோறு சாப்பிட தானே போகிறோம். ஒருத்தர் மட்டும் என்ன பட்னியாக கிடக்கிறது? ஒரு பிள்ளைய வேலை பார்க்க விட்டுட்டு மற்றவங்களாம் சும்மா உட்காந்துட்டு இருந்தா அதெல்லாம் நல்லாவா இருக்கும்? எல்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டு ஒன்று மணி நேரம் சமைச்சா தானே வீடு நல்லா சேச்சேன்னு கலகலன்னு இருக்கும்.
சரி சரி, அப்போ உங்களுக்கு ஆசையாக இருந்தால் நீங்கள் செய்யுங்கம்மா. மதனி யாரும் ஒன்றும் சொல்லாதீங்க.
ஐயோ, பேச்சு போயிட்டே இருக்கிறத பார்த்தா மறுபடியும் நம்மள இந்த கிழவி வேலை சொல்லிடும் போலயே. ரூட்டை மாத்துடி அனிதா. ம், உங்க மதனி இருக்காளே. சரி சரி, இந்த பேச்சு விடுங்க. நீ என்ன கையில இம்புட்டு கட்டையை தூக்கிட்டு வர?
மதனி கட்டை இல்லை, விறகு சமைக்கணும்ல, அதான் எடுத்துட்டு வரேன்.
என்னது இதுல சமைக்க போறியா? ஏன் உங்க வீட்டுல கேஸ் அடுப்புலாம் இல்லையா?
மதனி அது வந்து
என்னமோ போ, ஒரு கேஸ் அடுப்பு கூட இல்லாம என்னதான் குடும்பம் பண்றியோ. சரி, எனக்கு இந்த புகையெல்லாம் ஒத்துக்காது, நான் ரூமுக்கு போறேன். ம், வர வர இவளுக்கு வாய் திமிரு அதிகமாக்கிட்டே போகுது.
எம்மா வீடு மதனி குணம் உனக்கு தெரியாதா?
மல்லிகா, இருக்கிறவங்க மனசு கஷ்டப்படுங்கிற அறிவு வேணா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதாக்கும்.
ஐயோ அம்மா, நான் ஒன்றும் தப்பாலாம் எடுத்துக்கல. மதனி உள்ளது தானே சொன்னாங்க. எங்கள் வீட்டில் அடுப்பு இல்லைல்ல, நானே விறகு அடுப்பில் தான் செஞ்சிட்டு இருக்கேன். வாங்கணும், கொஞ்ச நாள்ல வாங்கிடுவோம்.
அட உமா, அவ கிடக்குறா. அந்த காலத்துல ஏது கேஸ் அடுப்பு? நாங்கெல்லாம் விறகு அடுப்புல தாம்மா இருந்து சமைச்சோம். இன்னைக்கு வந்ததுதான் இந்த கேஸ் அடுப்பெல்லாம். நான்லாம் எல்லாருக்கும் காலையில மத்தியானம் சாயங்காலம்னு எல்லா நேரத்துக்கும் விறகு அடுப்புல தான் சோறு பொங்குவேன். இது என்ன புதுசா? ஏன் உங்க அக்கா மல்லிகாட்ட வேணா கேளு. அவ வளர்ற வரைக்கும் எங்கள் வீட்டில் விறகு அடுப்பு தான். அதுக்கப்புறம் எல்லாம் படிச்சு கிடிச்சு வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் கேஸ் அடுப்பு கரண்ட் அடுப்பெல்லாம் வந்துச்சு. இவளுக்கு எங்கே அந்த அருமை தெரிய போகுது? அம்மியில் அரைச்சி விறகு அடுப்பில் சமைக்கிற ருசியே தனி. இன்னைக்கு அதை தான் நம்ம செய்கிறோம்.
ஆ சரிம்மா.
ஏத்தா விறகு கட்டை இறக்கி வையி.
இல்லை இல்லைம்மா, மதனி சொன்ன மாதிரி இங்கே வச்சு செஞ்சால் கண்ணெல்லாம் எரியும். நான் புறத்தால எடுத்துகிட்டு போகிறேன், அங்கேயே வச்சு சமைச்சுக்குவோம்.
சரி ஆத்தா, வீடும் கறிக்கட்டை ஆகிடும், வெளியிலே போட்டு சமைச்சுக்குவோம். சரியா?
ஆ சரிம்மா. இங்கே போட்டு சமைக்கலான்னு எடுத்துகிட்டு வந்திருப்பா. மதனி இப்படி சொன்னானே வெளியே எடுத்துகிட்டு போயிட்டாமா.
ம், அவ கிடக்கிற விடு. ஏன் மல்லிகா, வீட்டில் நெசமாவே கேஸ் அடுப்பு இல்லைல்ல?
ஆமாம்மா, வீடு திருப்பன்னு தானே வீடுக்கு மாறி வந்தாங்க. அதான் கேஸ் அடுப்பெல்லாம் வாங்கலை. அப்போதைக்கு நானும் இருக்கிற கையில் இருக்க காசெல்லாம் எடுத்து கொடுத்தேன். இருந்தாலும் கேஸ் அடுப்பு ஆக வாங்குற அளவுக்கு கொஞ்சம் காசு இல்லைம்மா.
சரி, அப்போ ஒன்று பண்ணு. காய்கறி எல்லாம் நறுக்கி முடிச்சு சமையல் வேலைக்கு அவளுக்கு உதவியெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் என் கூட வெளியே வா.
எதுக்குமா?
எதுக்கு என்னெல்லாம் கேட்காத, நான் சொல்கிறேன், நீ வரணும் அம்பிட்டு தான்.
சரிம்மா, அப்போ காயெல்லாம் நறுக்கி கொடுத்துட்டு நம்ம போவோம்.
ஆ சரி.
என்ன நம்மள இப்படி தனியாக உட்கார வச்சுட்டு எல்லாரும் எங்கேயோ போயிட்டாங்க. நம்ம ஆளை பார்க்கலாம்னு வந்தா அவளை தவிர எல்லாரும் வராங்க போறாங்க. இவ என்ன பண்றா? மாமா வந்திருக்காங்க, வந்து பார்க்கணுங்கிறது இருக்கா? ம் இருக்கட்டும் இருக்கட்டும், கல்யாணம் ஆகட்டும் பேசிக்கலாம்.
தம்பி கதிரு
வாங்கண்ணே. எங்க என்னை விட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லையா, நம்ம ஊரில் பலாப்பழம் ரொம்ப ருசியாக இருக்கும். அதான் கடை வச்சு வித்துக்கிட்டு இருந்தேன், நாலு சொலையை கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். நீ சாப்பிட்டு பாரு, எங்கள் ஊர் பழம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
ஐயோ ஐயோ, நான் என்ன பலாப்பழம் சாப்பிடவா வந்தேன்? ஏன் தான் இந்த அண்ணன் புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாரோ?
என்னையா யோசிக்கிற மாதிரி தெரியுது?
ஏன் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே.
நீ என்ன ருசி நல்லா இருக்குமா இல்லையான்னு தானே யோசிக்கிற? தேன் பழையா தேன் மாதிரி நாக்கில் வச்சோன்னே இனிக்கும், அப்படியே உள்ள கரைஞ்சு போகிறதே தெரியாது. நீ வேணா சாப்பிட்டு பாரு.
சரி கொடுங்க, இதுதான் நமக்கு இன்னைக்கு. ஏன்னா ஏனே இங்கே வாங்க, கத்தில தான் இடம் இருக்கே, வந்து இங்கே உட்காருங்க.
இல்லையா இல்லையா, நீ உட்காரு, நமக்கு இங்கே உட்காந்து பழகிருச்சு. பழம் எப்படி இருக்கியா?
நல்லா ருசியாக இருக்குண்ணே.
என்ன இங்கே பலாப்பழ வாசம் அடிக்கி? அட உமா, நீ வந்துட்டியா? எய்தாப்புல பலாப்பழம் அரிஞ்சிட்டு இருந்தாங்க. சரி தம்பிக்கு நாலு சடை வாங்கிட்டு வந்து கொடுப்போம்னு கொடுத்தேன். நீ ரெண்டு எடுத்து சாப்பிட்றீ. ஆஹா, நான் கூட மறந்தே போயிட்டேன். தம்பி வந்ததுலேருந்து ஒன்றுமே உங்களுக்கு கொடுக்கல பார்த்தீங்களா? வேலையாக இருந்துட்டு தம்பி மன்னிச்சுக்கோங்க.
அக்கா அதனால ஒன்றும் இல்லை, நீங்களே எல்லாருக்கும் சமைக்கணும், வேலையாக இருப்பீங்க. நான் வேற உங்களை தொந்தரவுப்படுத்திட்டு இருக்க கூடாதுல்ல.
ஆ, நான் வேணா கடையில் போய் டீ வாங்கிட்டு வந்து தம்பி கொடுத்துக்கிறேன்டி.
அப்படியே வடை சமோசான்னு பலகாரமும் நாலு வாங்கிட்டு வந்து கொடுத்தா போச்சு.
மாமா எதுக்கு மாமா அதெல்லாம்? நான் காப்பி போட்டு வச்சுட்டு தான் வந்திருக்கேன், எடுத்துட்டு வர மறந்துட்டேன். மாமா எதுக்கு தேவையில்லாம? நான் வீட்லேயே இப்போ தான் டீ வச்சேன். பக்கத்தில் மனசா கிட்ட இருந்து கரண்ட் அடுப்பு வாங்கி வச்சு மல்லிகாக்காக்கு, அம்மாக்கு, மதனிக்கு, முல்லைக்கு எல்லாருக்கும் காஃபி வச்சு கொடுத்துட்டு தான் வந்தேன். தம்பிக்கு எடுத்துட்டு வரணும்னு நினச்சேன், இந்த ஏதோ பேச்சு வாக்கில் மறந்துட்டேன்.
ஓ அப்படியா, அப்போ எல்லாரும் வந்துட்டாங்கன்னு சொல்லு.
அம்மா கூட உங்களை கேட்டாங்க மாமா, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருங்களேன்.
ஆ சரி சரி, அதுவும் சரிதான். நான் வந்து வாங்கன்னு கூப்பிடலன்னா நல்லா இருக்காது, அண்ணியும் பார்த்த மாதிரி இருக்கும். நான் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன்.
சரி மாமா.
ஐயோ, நமக்கு முல்லைய காஃபி எடுத்துட்டு வர சொன்னா மறந்துட போறாங்க. என்னை மறக்காம இந்த காஃபி.
ஓஹோ ஆமா, மறக்காம காஃபியை முல்லைக்கிட்ட கொடுத்து விடுங்க. அப்படியே அக்கா வாங்கிட்டு வந்த பலகாரம்லாம் இருக்கு, அதையும் எடுத்து வச்சு முல்லையை எடுத்துட்டு வர சொல்லுங்க. இல்லை தம்பி?
ஆ ஆமாங்க்கா ஆமாங்க்கா. ஆ ஆ சரி சரி, கொடுத்து வரேன் கொடுத்து வரேன்.
என்னமோ ஒரு மணிக்குள்ள மீட்டிங் இருக்கு நீ தம்பி?
ஆமாக்கா ஆமாம் இருக்கு, ஆனால் இன்னும் வேலை முடியல. இங்கே இருக்க வேலை முடிஞ்சாதானே அங்கே போக முடியும்.
ம் ஆகட்டும் ஆகட்டும்.
அக்கா விறகடுப்புலையே சமைக்க போறீங்க?
ஆமாய்யா.
இதுக்கு முன்னாடி இப்பெல்லாம் விறகடுப்புல சமைச்சு நான் பார்த்ததே இல்லைக்கா.
அப்படியா? இங்கெல்லாம் அதுதான்ப்பா. இன்னும் நான் கேஸ் அடுப்பு வாங்கலை, அதனால விறகடுப்பு வாங்கி வச்சாலும் கூட நாங்கள் தினைக்கும் அதில் சமைக்கிறது இல்லை. எப்போதுமே விறகடுப்பு தான். என்னைக்காவது டீ காஃபி வைக்க இல்லை வேறு ஏதாவது செய்ய அப்படி தான் நாங்கள் அதெல்லாம் வாங்குவோமே தவிர பயன்படுத்துவோமே தவிர எல்லாத்துக்கும்லாம் பயன்படுத்துறது இல்லை. கேஸ் ஊறுபட்ட விலையில விற்கிது, ஆயிரம் ரூபா விற்கிது. அதுக்கு ஒரு மூட்டை அரிசி எடுத்து போட்டுட்டு போயிடலாம்ல, மாதம் ஃபுல்லாக பொங்கி தின்னலாம். விறகு சும்மா சும்மா தானே வீட்டில் கிடக்கு, கீழே இருக்கிற மரவட்டையை எடுத்து உடச்சி அடுப்பில் வச்சாலே போதும், அது பாட்டுக்கு ஓடும்.
ஆமாக்கா, ஆனால் இதெல்லாம் நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் நிஜத்தில் பார்க்க போகிறேன்.
ஏன் தம்பி இங்கேயா அப்போ உட்கார போறீங்க?
ஆமாக்கா, நீங்கள் சமைக்கிறத பார்க்க வேணாமா?
சரி சரி, இப்போ உட்காந்துருங்க. அடுப்பு பற்ற வச்சதுக்கப்புறம் அந்த பக்கமாக போய் உட்காந்துக்கோங்க. அப்புறம் கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். எங்களுக்கு பழக்கம், அதனால அப்படியே பழகிருச்சு. உங்களுக்கு புதுசு இல்லை, ஆனால் கண்ணெல்லாம் எரியும் சொல்லிட்டேன்.
ஆ சரிக்கா. நீங்கள் இப்படி எல்லாரும் குடும்பமாக ஒன்று மண்ணா வேலை பார்த்துக்கிட்டே சமைக்கிறது சாப்பிட்றதெல்லாம் நல்லா இருக்குக்கா. உங்கள் குடும்பம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன தம்பி, நீ என்ன இனிமே அந்நியமா எங்க முல்லையை கட்டிக்க போற? அப்ப நீயும் இந்த குடும்பத்தை ஒரு ஆளு தானே. நீ எப்ப நினைச்சாலும் இங்க வரலாம். நாங்கள் எப்போதுமே இப்படி ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா தான் இருப்போம், சரியா? நீ வந்து எங்களோட சேர்ந்து சந்தோஷமா இரு. கல்யாணத்துக்கு அப்புறம் முல்லையும் கூட்டிட்டு வந்துடணும், சரியா?
அக்கா, உங்கள் தங்கச்சியே வரலன்னு சொன்னாலும் நான் இழுத்துட்டு வந்துடுவேன். நீங்கள் கவலையே படாதீங்க. எனக்கு எங்கள் வீடை விட இங்கே இருக்கிறதெல்லாம் பிடிச்சிருக்கு.
ம், மாட மாளிகையை விட உங்களுக்கு எங்க குடிசை வீடு தான் பிடிச்சிருக்காக்கோ?
நெசந்தான்க்கா. உண்மையான அன்பு எங்கெல்லாம் கிடைக்குதோ அதுதானே நமக்கு பிடிக்கும். இப்படி யதார்த்தமான பேச்சோ இப்படி வெகுளித்தனமான செய்கையும் தானே எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
சரி சரிப்பு, உனக்கு தோன்றப்ப வா. இதுவும் வேத்தாள் வீடு இல்லை, உங்க அக்கா வீடு தான், சரியா?
ஆ சரிக்கா.